இன்றைக்கி நம்ம chicken salna எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சப்பாத்தி, நான் ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப, ப்ரெட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லா சூட் ஆகும். இதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். இது வந்து 3/4 கிலோ சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளைப்பூண்டு நறுக்குனது, 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி நறுக்குனது. இது வந்து ஒரு பெரிய வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும். இப்போ வதக்கி அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். ஒரு 5 இல்லாட்டா 6 முந்திரி பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி எடுத்திருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 6 இல்லாட்டா 7 வரமிளகாய், பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா எடுத்திருக்கேன். நீங்கள் கசகசா கிடைக்கலன்னு சொன்னால் முந்திரி பருப்பை இன்னும் 4 சேர்த்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு கட் பண்ணி உரித்து வச்சுருக்கேன். இது வெள்ளைப்பூடு ஒரு 7 இல்லாட்டா 8, 2 தக்காளி, ஒரு இஞ்சி, இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸு. இது வந்து ஒரு 6 இல்லாட்டா 7 பீஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு 3/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மல்லி, சீரகம், முந்திரி பருப்பு, வரமிளகாலாம் போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சே வெடிக்க விடுங்க. நல்லா வறுபட்டோட நல்லா வாசம் வரும். வாசம் வந்ததுக்கப்புறம் மற்றது அடுத்தது ஒவ்வொன்றா சேருங்க. பாருங்கள், மல்லியெல்லாம் வெடித்து வர சத்தம் கேட்குது. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த கசகசா சேர்த்துக்குவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அமர்த்தி தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். அடுப்பை கூட வச்சு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தேங்காய் போட்டுக்குவோம். தேங்காய் பாருங்கள், மொத்தமே 5 ஒரு 7-8 பீஸ் தான் இருக்கும். தேங்காய் மொத்தமே ஒரு 7-8 பீஸ் தான் இருக்கும். ஏன் தேங்காய் குறைச்சி சேர்த்துருக்கேன்னா, கசகசா முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருப்போம் இல்லையா, அது கொஞ்சம் கெட்டியாக வரும். அந்த முந்திரி பருப்பும் கசகசாவும் அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாக வந்துடும் சால்னா. அதனால தேங்காயை குறைச்சி வச்சுருக்கேன்.
இப்போ தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 4 நிமிஷம் எடுக்கும். இப்போ தக்காளி நல்லா ஒன்று சேர்ந்து, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்தி வச்சுருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது வறுத்ததெல்லாம் இதில் போட்டிருக்கேன். மல்லி, மிளகா, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு, கசகசாலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது தாளிக்கிறதுக்கு வேணுங்கிறத இப்போ போட்டுப்போம். சோம்பும் மிளகும் போடுறேன். இப்போ இஞ்சியும் வெள்ளைப்பூடும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க. இப்போது வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சிக்கன் பீசஸ் போடலாம். ஒரு 4 நிமிஷம் அதை நல்லா கிண்டி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் வெங்காயத்தோடு சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் தண்ணியெலாம் ஊற்றலை. சிக்கனில் இருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இதை குக்கருக்கு மாற்றிடுவோம். இப்போ வந்து இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் வெள்ளைப்பூடெல்லாம், வெங்காயம் வெள்ளைப்பூடு இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அந்த மசாலாவை போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போடுறேன். இது நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இது முந்திரி பருப்பு கசகசாலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துருந்தா கூட முந்திரி பருப்பு கசகசாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். அதனால தண்ணி வேணுங்கிற அளவு ஊற்றிக்கிட்டுருங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா அப்புறம் அடி பிடிச்சிரும். இது தண்ணி நிறைய ஊற்றுறமே நினைக்க வேணாம், அது வந்து கொதிச்ச உடனே கெட்டியாக வந்துடும்.
இப்போ குக்கரை மூடி 2 சத்தத்துக்கு வச்சிடலாம், 3 சத்தத்துக்கு வச்சிடலாம். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நீங்கள் 4 சத்தம் இல்லாட்டா 5 சத்தம் வச்சிங்கன்னா கூட குக்கர் ஆறலைன்னு சொன்னால் உள்ளே வெந்திருக்காது. சில பேர் ப்ரெஷரை வந்து வெளியில் போக வச்சு குக்கரை உடனே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வெந்திருக்காது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் மல்லி வச்சுருந்தீங்கன்னா கார்னிஷ் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணலாம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிக்கன் சால்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.